Hello viewers, welcome to Tamil Thirai. Cook with Comali நிகழ்ச்சியில தொகுப்பாளனியாக இருந்த மணிமேகலை பிரியங்காவுடன் சண்டை போட்டு வெளியேறினாங்க. சோசியல் மீடியாவில் இது பெரும் பேசு பொருளாகி இருக்கும் நிலையில இது குறித்து வனிதா விஜயகுமார் பேட்டி அளிச்சிருக்காங்க. குக் வித் கோமாளியின் 4 சீசன்கள் வெற்றிகரமாக முடிந்து 5வது சீசன் நடுவர்கள், கோமாளிகள், போட்டியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன மாற்றங்களோட தொடங்குச்சு. இதுல பிரியங்கா டைட்டிலை வென்றுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. இதுல நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்த மணிமேகலை நிகழ்ச்சியை விட்டு வெளியேறுவதாக சமூக வலைத்தள பக்கத்துல பதிவிட்டிருந்தாங்க. எல்லாவற்றிலும் மேலாக சுயமரியாதை முக்கியம் அப்படின்னும், இந்த சீசன்ல குக்காக வந்த ஒரு பெண் அவங்க வேலையை மறந்துட்டு ஆங்கர் போல செயல்படுறாங்க அப்படின்னும், என்ன வேலையை செய்யவே விடாம ஆங்கர் வேலையில அவங்க நிறையவே குறுக்கிடுறாங்க அப்படின்னும் மணிமேகலை குற்றம் சாட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் பிரியங்காவிற்கு ஆதரவாக கருத்துக்களை பகிர்ந்துட்டு வரக்கூடிய நிலையில இன்னும் சில பேர் மணிமேகலைக்கு ஆதரவு அளிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில இது குறித்து பேசிய வனிதா விஜயகுமார், அனைவருக்கும் சுயமரியாதை முக்கியம்தான். நிகழ்ச்சியை விட்டு வெளியேறுவது எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதாரணமான விஷயம். நானும் ஜோடி மற்றும் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறி இருக்கேன். ஆனா இந்த விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்கியது மீடியாக்கள் தான். மணிமேகலை, பிரியங்கா ரெண்டு பேரையுமே எனக்கு நல்லாவே தெரியும். மணிமேகலை அடாவடி பொண்ணு தான், புருஷனையே வாடா போடா அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிடுவா. ஆனா இந்த விஷயத்துல மணிமேகலை செய்யறது தப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது ரெண்டு பொம்பளைங்களுக்குள்ள நடக்கக்கூடிய சண்டை. ஸோ இதுல யார் யாரோ மூக்க நுழைச்சு இதனால தான் பிரியங்காவின் கணவர் அவளை விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு. ஒரு பெண் கணவரோட வாழ்ந்தா நல்ல பெண், கணவரை விட்டு பிரிந்து இருந்தா கெட்ட பெண்ணா? முதல்ல விட்டு போயிட்டாரு அப்படின்னு ஏன் சொல்லணும்? இருவருமே பிரிஞ்சுட்டாங்க, அவ்வளவுதான். பிரியங்கா அப்படி இப்படி அப்படின்னும் பிரியங்காவின் கேரக்டர் பத்தி பலர் பேசுவதை மணிமேகலை என்கரேஜ் செஞ்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம நேத்து நான் மணிமேகலையுடைய வீடியோவை பார்த்தேன். அதுல சொம்புக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டு தூக்கி அடிக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு. நான் மணிமேகலை கிட்ட பேசல, பிரியங்கா கிட்ட பேசினேன். அவங்க இப்போ அயர்லாந்துல இருக்காங்க. உடனே பயந்து ஓடிய பிரியங்கா அப்படின்னு எழுதுறாங்க சில பேர். எந்த ஒரு ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமும் வெளிநாட்டுல தான் ஓய்வு எடுப்பாங்க, இது இயல்பு, அதற்குள்ள பயந்து ஓடிட்டாங்க அவங்க அப்படின்னு எழுதிட்டு இருக்கீங்க. நான் பிரியங்கா கிட்ட என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அழுகுறா. என் குடும்பமே கடும் மன உளைச்சலில் இருக்காக்கா அப்படின்னு கதறுறா. அவ கேரக்டர் வச்சு சிலர் பேசியது பிரியங்காவிற்கு கடும் மன வருத்தத்தை தந்திருக்கு. இது ஒரு சின்ன சண்டை, அதை இவ்வளவு பெருசாக்க வேண்டுமா அப்படின்னு வனிதா அந்த பேட்டியில பேசியிருக்காங்க. ஸோ கைஸ், இப்போ வனிதா விஜயகுமார் அளிச்சிருக்கக்கூடிய பேட்டியில இந்த மாதிரி கருத்து தெரிவிச்சிருக்காங்க இல்லையா? இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம Tamil Thirai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.